வணக்கம். என்ன முகத்தில் ஒரு Mask போட்டு பேசிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ இருக்கிற COVID-19 காலத்தில் Mask இல்லாமல் வெளியில் போகிறது மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் COVID-19 அதாவது corona எப்படி நம்ம தமிழ்நாட்டில் பரவிட்டுருக்கு. இது தடுத்தணும்னா வீட்டு விட்டு வெளியே போகும்போது இந்த Mask இல்லாமல் போகவே கூடாது. முதல்ல வீட்டிலேருந்து வெளியில் போகாதீங்க. ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் வெளியே போகும்போது Mask போட்டு தான் போகணும். இதுலேருந்து உங்களை மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிறது குழந்தைங்க, பெரியவங்க, தாய் தந்தை எல்லாரையும் நீங்கள் காப்பாற்றுவீங்க. COVID-19 இந்த corona வியாதி எப்படி பரவுது, எப்படி உங்களுக்கு ஒட்டும், அது எல்லாமே தெரியும். மூச்சில் தும்பும் போது, இருமும் போது, இது காற்றுல இருக்கும்போது உங்களுக்கு ஒட்டும். அதனால தான் Mask போடுறது ரொம்ப முக்கியம்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு வெளியில் போகாதீங்க. அப்படியே போனீங்கன்னா Mask இல்லாமல் ப்ளீஸ் போகாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, 1-2 கூடவே வச்சுக்கோங்க. ஏன்னா யாராவது Mask இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒன்று கொடுங்க. கொஞ்சம் புத்திமதி சொல்லிட்டு Mask போடுங்கன்னா சொல்லுங்கள். Mask போடுறதுனால ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் இல்லைன்னு நினைக்காதீங்க. இன்ஃபேக்ட் அதுதான் பெஸ்ட் ஃபேஷனாக இருக்குது. Mask இல்லாமல் போனாதான் என்னடா Mask இல்லாமல் வந்துட்டு இருக்கானா எல்லாரும் பார்ப்பாங்க. Mask போட்டிங்கன்னா பயங்கர புத்திசாலினா லுக் வரும். எனக்கு வருது பாருங்க. அதே மாதிரி தான் Mask போகாமல் வெளியில் போகாதீங்க. Mask போடுங்க, ரொம்ப முக்கியம். உங்களை மட்டுமல்ல, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை பாதுகாக்குங்க, இந்த சமுதாயத்தை பாதுகாக்குங்க. COVID-19 corona இந்த வியாதியை தடுத்துறதுக்காக என்னெல்லாம் செய்ய முடியும் அது எல்லாமே செய்வோம். இது அரசாங்கத்தோடைய வேலை மட்டுமல்ல, இந்த நாட்டின் குடிமகனாக இருக்கிறதுனால, ஒரு லா அபைடிங் சிட்டிசன் இருக்கிறதுனால இது நம்மளோட டியூட்டியும் கூட. ப்ளீஸ் Mask இல்லாமல் வெளியில போகாதீங்க. Mask போடுங்க. எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு காட்டன் Mask, அதாவது துணியில பண்ண ஒரு Mask இருந்தாக்கா திரும்பி வீட்டுக்கு வந்து தயவு செஞ்சு அது நல்லா கழுவி அதுக்கப்புறம் தான் ரீயூஸ் பண்ணுங்க. வேற Mask, ஸ்டே சேஃப், ஜாகிரதையா இருங்க. Mask போடாம வெளியில போகாதீங்க.